அனைத்து தெலுங்கு மக்களும் வளமான வாழ்வையும் நலமான எதிர்காலத்தையும் பெற்றிட வேண்டும். தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெலுங்கு உகாதி புத்தாண்டு வாழ்த்து. மலேசியாவில் வாழ்கின்ற தெலுங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் மலேசிய இந்திய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் ஈராயிரத்தி இருபத்தைந்து தெலுங்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்துக் கொண்டுள்ளார். பல இன மக்களும் பல சமயத்தினரும் ஒருமித்து வாழும் இந்த மலேசிய திருநாட்டிற்கு இப்பொழுது பண்டிகை காலம் மலர்ந்துள்ளது. தொடர்ந்து பல்வேறு சமய விழாக்கள் இடம்பெற்று வருகின்றன. அவ்வகையில் மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை உலகெங்கும் வாழ்கின்ற தெலுங்கு சமுதாய மக்கள் தங்களின் உகாதி புத்தாண்டை கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்த இனிமையான இன்ப தருணத்தில் மாயிகாவும் பங்கெடுத்துக் கொள்ளும் அதே வேளையில் மலேசியாவில் வாழுகின்ற அனைத்து தெலுங்கு மக்களும் வளமான வாழ்வையும் நலமான எதிர்காலத்தையும் பெற்றிட மஇகா சார்பிலும் தன் குடும்பத்தின் சார்பிலும் உகாதி சுபகான்றுலு இனிய தெலுங்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை மலேசியா நாடாளுமன்ற மேலவையின் மேனாள் தலைவருமான தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தமது தெலுங்கு புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் அவ்வாறு குறிப்பிட்டார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo two thousand twenty five மூன்றிலிருந்து ஆறு ஏப்ரல் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல், உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல், உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.